அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். ஸோ நான் அஃப்ரத் சார். இந்த வீடியோ என்ற அஞ்சாவது வீடியோ நினைக்கிறேன். நான் ஏற்கனவே ஒரு ராயல் காலேஜ் கேள்வி செய்து போட்டிருக்கிறேன், அதை பார்த்துக்கொள்ளுங்க. இண்டஸ்ட்ரியல் கைத்தொழில்களை பற்றி ஒரு வீடியோ போட்டு வச்சிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த இண்டஸ்ட்ரியல் கைத்தொழிலை பற்றி ஒரு வீடியோ போட்டு வச்சு, அதே மாதிரி பிள்ளைகள் இந்த வழி மாசடைதலோட வந்த பாஸ் பேப்பர் மாடல் பேப்பர் கேள்விகளை போட்டு வச்சிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ரெண்டு இன்னொரு வீடியோ கூட, இது எங்கிட்ட அஞ்சாவது வீடியோ நினைக்கிறேன். இன்னொரு வீடியோ இருக்குது, அதோடு இது என்ன அஞ்சாவது வீடியோவாக இருக்குது, Organic சம்பந்தமான வீடியோ. ஸோ இப்போ இந்த நாட்களில் ஒரு கேள்வி வருது, எதிர்பார்வைக்குள்ளே வரலையா? இப்போ கடைசியாக உங்களோட எஃப்டபிள்யூசி ஆறாவது டேர்ம் பேப்பரை பார்த்தீங்கன்னா தானே, ஆறாவது டேர்ம் பேப்பரில் கேள்வி வந்துச்சு என்னென்னு சொன்னால், ஆறாவது டேர்ம் பேப்பரில் வந்து கேள்வி வந்துச்சு என்னென்னு சொன்னால் C five H thirteen C அஞ்சு ஹெச் பத்து ஓ மூணு இப்படி கேள்வி வந்துச்சு. பிறகு உங்களோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பேப்பரில் ரெண்டாயிரத்தி நான் சொன்னது இப்போ நான் எதிர்பார்க்கேன்னு சும்மா அவங்களும் சொல்லலை, குழப்பறல, ரியாலிட்டியே கதைக்கிறேன். ஃபேஸ் அதாவது கடைசியாக நடந்தது சொல்கிறேன் நான். கடைசி பேப்பரில் திரும்ப வந்துச்சு. இதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எஃப்டபிள்யூசி பேப்பரில் வந்து டேர்ம் சிக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபைனல் பேப்பரில் வந்த கேள்வியும் இதான். சரியா? இப்போ நான் செய்து காட்ட போகிற கேள்வி என்னென்னு சொன்னால் சி ஆறு ஹெச் பன்னெண்டு ஓ த்ரீ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷம் வந்து மொரட்டுவ பேப்பரில் வந்து ஸ்ட்ரக்சர் கேள்வியை நான் உடைச்சி விட போகிறேன். ஸ்ட்ரக்சர் நாலாம் கேள்வி செய்து விட போகிறேன். நான் இந்த பேப்பர் சூப்பர்வைஸ் பண்ணி இந்த ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க, அவங்கள்ட்ட விசாரித்து பார்த்ததில் நிறைய பேர் என்ன நினச்சேன்னா, சார் இந்த கேள்விக்கு நிறைய பிள்ளைகள் தேர்ட்டி மினிட்ஸுக்கு மேலே தான் டைம் எடுத்து இந்த கேள்வி உடைக்க இல்லாமல் தடுமாறுச்சுன்னு சொன்னாங்க. அப்போ அதில் பிரச்சனைன்னு பார்த்துக்கொள்ளும். இந்த வீடியோ கவனமாக பாருங்க, ஸ்கிப் பண்ணால் பாருங்க, இதை மற்றவங்களும் தெரியப்படுத்திக் கொள்ளுங்க. சரிதானே? ரைட், மற்றவங்களும் தெரியப்படுத்திக் கொள்ளுங்க. நாங்கள் செய்ய போகிற கேள்வி இந்த வருஷம் போன வருஷம் வந்து நிறைய பேர் செய்யாமல் விட்டதும் டைம் எடுத்த கேள்வி. இப்போ எதிர்பார்க்கன்னு செல்லல, டைம் எடுக்கிறது. டைம் எடுக்கிற கேள்வி எப்படி லேசாக உடைச்சி வரணும்னு பார்ப்போமா? நாங்கள் என்ன கேள்வி செய்ய போகிறோம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வந்து மொரட்டுவ பேப்பரை ஸ்ட்ரக்சர் நாலாம் கேள்வி செய்ய போகிறோம். என்ன சொல்லலாம்டா, சி ஆறு ஹெச் பன்னெண்டு ஓ த்ரீ. இங்கே பாரு, சி ஆறு ஹெச் பன்னெண்டு ஓ த்ரீ. முதலாவது என்ன செய்யணும்னு சொன்னோம்னே, இவரை மூலத்திணிவு என்ன? மூலத்திணிவு எழுபத்தி ரெண்டு எண்பத்தி நாலு நாற்பத்தி எட்டு எத்தனை? எண்பத்தி நாலு ப்ளஸ் நாற்பத்தி எட்டு நூற்றி முப்பத்தி ரெண்டு கிராம் மோல் மைனஸ் ஒன். நீ எந்த முடிவும் எடுத்துடாதே. இதை சொல்றது ஆக்சிஜன் என்னைக்கு ஒன்று வந்தால் அல்டிஹைட் கீட்டோன்னு சொல்லலாம். அல்டிஹைட்டோட பொது சூத்திரம் என்ன? C N H two N plus O. C N H two N plus two plus O ஆல்கஹால்ல சூத்திரம். ரெண்டு வித்தியாசம் இருக்குது என்னடா மனே. இப்போ இது இரண்டு ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழிற்பாட்டு கூட்டம் இருக்கிற கேள்வி. கவனம் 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 கவனம். சரியா? போன முறை வந்துட்டு எழுதல, எஃப்டபிள்யூசியில் வந்துச்சு, முரட்டு செய்யலை, டைம் எடுக்குது. அது உடைக்கிற முறையை சொல்ல கேள். இதுக்குள்ள பிசிஎல் த்ரீ இந்த கேள்வி எப்படி உடைக்கிறேன்னு சொல்ல கேளா. இன்ன இருக்கிறவருக்குள்ள இன்ன இருக்கிறவருக்குள்ள யாரை சேர்க்கம்? இவருக்குள்ள யாரை சேர்க்கமெண்டா பிசிஎல் த்ரீயை சேர்க்கம். பிசிஎல் த்ரீ இவர பேர் ஏ. இவர் முதல்ல மூலத்தின் இவன் கண்டுபிடி. நூற்றி முப்பத்தி ரெண்டுலா பிசிஎல் த்ரீயை சேர்க்கம். உனக்கு டக்குன்னு ஓடணும். பிசிஎல் த்ரீ என்ன வேலை செய்வார்? ஓஹெச் இருக்கிற எல்லாரையும் ஓஹெச் இருந்து அந்த ஓஹெச்சை கலட்டு விட்டு போட்டு சிஎல்ஐ சேர்ப்பார். எதுல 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 கார்பாக்சிலிக் அமிலத்திலையும் வேறு எதுல மனே கார்பாக்சிலிக் அமிலத்திலையும் ஆல்கஹாலை மட்டும்தான், ஃபீனோல்ல வரமாட்டா. தெரியும் தான் நடக்கும். இந்த ரெண்டு பேர்ல இருக்கிற ஓஹெச்சை கலட்டி விட்டு போட்டு சிஎல்ஐ சேர்ப்பார். அப்ப என்ன வெளியே போக போதும்? வெளியே என்ன போகுது சொல்லுவா? அப்போ வெளியே வெளியே என்ன போகுது? மைனஸ் ஓஹெச் போகுது. உள்ள என்ன வரப்போகுது? உட்புகும் என்ன வரப்போகுது? சிஎல் வரப்போகுது. அப்ப வெளியே போறது யாருன்னு சொன்னால் பதினேழு கிராம் வெளியே போகக்கூட முப்பத்தஞ்சு கிராம் உள்ள வந்தா அதிகரிக்கும் திணிவு என்னடா மனே? அதிகரிக்கும் திணிவு என்ன? வெளியே போறது பதினெட்டு. யோசிச்சு பாரு, உனக்கு மேல ஓஹெச் இருக்கார். இந்த ஓஹெச்சை கலட்டு விட்டு போட்டு சிஎல்ஐ சேர்த்தமண்டா என்ன வெளியே போக போகுது? ஆக்சிஜன் இருக்கிற பதினாறும் ஹைதரசன் ஒன்றும் போனா எத்தனை போகுது? பதினேழு வெளியே போகுது. அந்த இடத்துல குளோரினை கொண்டு போய் பிரதிட செய்தாயண்டா முப்பத்தஞ்சு வெறும் முப்பத்தஞ்சு தசம் அஞ்சா முப்பத்தஞ்சு தசம் அஞ்சு வெளியே வந்தா உள்ள வந்தா எவ்வளவு அதிகரிப்பு நிகழும் சொல்லு பார்ப்போம். ஒரு பதினெட்டு தசம் அஞ்சு கிராம் அதிகரிப்பு நிகழும். எத்தனை கிராம் நிகழுது? பதினெட்டு தசம் அஞ்சு கிராம் அதிகரிப்பு நிகழுது. இதை மனசால பார்த்துக்கொள்ளும். தெரியும் தான் உனக்கு எப்படி பார்க்கிறேன். ரைட். அப்ப வாருங்களா. அப்ப அதிகரிக்க ஒரு பி வருது பி ஏக்குள்ள இவரை போட பி. அப்ப பீர திணிவு என்ன? நூத்தி முப்பத்தி ரெண்டா இருந்தது. இப்ப என்ன மாறுது? நூத்தி ஐம்பது தசம் அஞ்சு. அப்ப எவ்வளவு அதிகரிக்குது யோசிச்சு பார். அதிக அதாவது என்னன்னு சொன்னால் நூத்தி இப்படிதான் பார்க்கிறதா, நூத்தி ஐம்பது தசம் அஞ்சு மைனஸ் நூத்தி முப்பத்தி ரெண்டின் கீழ் பதினெட்டு தான் என்ன வரும் என்று சொன்னால் அங்க இருக்கிற ஓஹெச் மைனஸ் எண்ணிக்கை. விளங்கிட்டாடா? அதிகரிச்ச திணிவை எதால பிரிச்சு கொள்ளணும்? அதிகரிக்கிற திணிவை அதிகரிச்ச திணிவை நீ அந்த பதினெட்டு தசம் அஞ்சால பிரிச்சாதான் உனக்கு என்ன வருமாம்? ஓஹெச். இது தியரியில இல்லடாமானே. அப்ப இதை நான் பிரிச்சேன்டா ஓஹெச் மைனஸ் ஒன்று. அப்ப இதுல என்ன இருக்குதுன்னு சொல்லு பார்ப்போம். இந்த சூத்திரத்துல இதுக்குள்ள ஒரு ஆல்கஹால் ஒழிச்சுக்கிருக்கார், மற்ற ரெண்டு ஆக்சிஜனும் என்ன இருக்குன்னு தெரியாது. அவசரப்பட்டு முடிவெடுக்காது. திரும்ப சொல்லாங்களாம், சேர்வை ஏ ஆனது சேர்வை ஏ ஆனது சோடியம் கார்பனேட்டோட தாக்கம் அடையலண்டு அங்க என்ன இருக்க மாட்டாது? கார்பாக்சிலிக் அமிலம் இருக்க மாட்டாது. அப்ப என்ன இருக்கணும்டா? சிலாக்கள் விடைக்கு போகாது, விடைக்கு ஒன்னார் விடைக்கு போச்சு, விடைக்கு போகாது. பிறகு சொல்றாங்களாம், ஏக்குள்ள சோடியம் ஹைட்ரோக்சைடு சேர்த்து பின்பு கரைசலை அமிலப்படுத்தும் போது ஏக்குள்ள சோடியம் ஹைட்ரோக்சைட்டை சேர்த்து சோடியம் ஹைட்ரோக்சைட்டை சேர்த்து திரும்ப அமிலப்படுத்துறோம். ஒன்னாவது சோடியம் ஹைட்ரோக்சைட்டை சேர்க்கம், ரெண்டாவது அமிலப்படுத்துறோம். இதை சொல்ற கார நீர் பகுப்பை தொடர்ந்து அமில நீர் பகுப்பு. நீர் பகுப்பை யாருக்கு செய்யற சொல்லு பார்ப்போம். ஓஏற்றுக்குத்தானே நீர் பகுப்பு செய்யற. டேய் தெரியாது, இதாண்ட ஐடியா. இதுக்கு அடுத்த வருஷம் வந்து செய்யலாம். கேள்வி எல்லாம் மாறிட்டு சிலபஸ் மா கேள்வி மாறிட்டு விளங்கணும், சரிதானே? ரைட். அப்ப கார நீர் பகுப்பை தொடர்ந்து அமில நீர் நீர் பகுப்பு செய்தோம்னா அங்கே ஓஏட் இருக்கணும். அப்போ ஓஏட்டண்டா எத்தனை கார்பன் இருக்கணும்? ஓஏட்டண்டா ஆக்சிஜன் இப்படித்தான் ஓஏட், இதானே ஓஏற்ற வடி வடிவம். ஓஏட்டண்டா இப்படித்தான் இருக்கணும். சரி, எனக்கு விளங்கிட்டு. அப்ப இதுல ஆல்கஹால் ஒன்றும் ஒரு ஓஏட் அப்ப கண்டுபிடிச்சிட்டியா? அப்ப என்னென்ன தொழிற்பாட்டு கூட்டம் இருக்குது அவன் சொல்லான். இப்படி அமிலப்படுத்த கோல ஓஏட் எதான உடையும் பாருங்க. ஓஏட் எதால உடையும்டா ஓஏட் உடைகிற எதால மகன், ஓஏட் உடைகிற எதால, நல்லா கவனமா விளங்கி எடுக்கணும். ஓஏட் உடைகிற இதால, ஓஏட் உடைகிற இதால உடைய போகுது. அப்ப இவர் சொல்லார் என்னண்டா, ஓஏட் உடைஞ்சி என்ன சேருன்னு சொல்லுங்க பாப்போம். ஓஏட் உடைஞ்சால் ஓஏட் உடைஞ்சா அவருக்கு என்ன சேர போகுது? அவ கார நீர் பகுப்பு செய்து போட்டு நீங்க திரும்ப அமில நீர் பகுப்பு செய்யக்கூட மூலக்கூற்று திணிவு பதினாலு கிராமால குறைஞ்ச சி வரப்போகுது. இவரை போட்டோம்டா சி என்ற செரு வரப்ப நான் விடை போறோம் பாருங்களா. C six H twelve O three நூற்றி முப்பத்தி ரெண்டு தஸ் முப்பத்தி ரெண்டு. இவருக்கு என்ஏஓஹெச் சேர்த்து விட்டமென்றால், சரியா, சேர்த்து விட்டமெண்டா இவடுத்த வாரது பாருங்களா, கொஞ்சம் கவனமா விளங்கணும். இவடுத்த வாரது பிசிஎல் த்ரீயை சேர்த்து விட்டமெண்டா அங்க ஓஹெச் இருக்குன்னு அர்த்தம்.
இவிடத்த N A O H சேர்த்து போட்டு ரெண்டாவது அமில நீர் பகுப்பு சேர்த்தோம்னா என்ன இருக்குதுன்னு அர்த்தம்? O H இருக்குதுன்னு அர்த்தம். முடிவெடுத்துக் கொள்ளுங்க. தொழிற்பாட்டு கூட்டம் ஏயில இருக்கிற தொழிற்பாட்டு கூட்டம் என்ன? O H, அதாவது ஹைட்ராக்சி. முதலாவது கேள்விக்கு விட என்ன தொழிற்பாட்டு கூட்டம் இருக்குது? O H என்ற ஒரு ஹைட்ராக்சி இல்ல, ஹைட்ராக்சி கூட்டமும் அல்கோஹால் விட பிள்ளையா, ஹைட்ராக்சி கூட்டமும் இருக்கிற தொழிற்பாட்டு கூட்டம் O eight, O eight அதாவது C O O R S சுத்தர். இந்த விடை எழுதணும், சரிதானே? எழுதுற விட ஆக முக்கியமே சுத்தர் ஹைட்ராக்சியன் எழுதணும், ஹைட்ராக்சியன் எழுதணும். சரி, விளங்கிட்டா? நான் ரெண்டு கேள்வி காட்டி விட்டேன். வேறு கேள்வி இதே வேண்டாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நொதர்ன் ப்ரொவின்ஸ் யாழ்ப்பாணத்தில் நடந்த யாழ்ப்பாண மா இந்த அந்த மாவட்ட மாகாண பேப்பரில் வட மாகாண பேப்பரில் இதே மாதிரி ஒரு கேள்வி வந்துச்சு. அப்போ நான் கேள்வி உடைச்சி விட்டேன். ஐடியா விளங்கினீங்களா? ஓகே, விளங்கிட்டீங்க. இப்போ நான் சொல்ல போகிறேன் கேள்விக்கு எப்படி விட எழுதுறேன், கட்டமைப்புகளை கண்டுபிடிக்கிற ஐடியாவை சொல்லி விடுறேன். கட்டமைப்புகளை கண்டுபிடிக்கிற ஐடியாவை சொல்ல போகிறேன். அப்போ எனக்கு தெரிஞ்ச சூத்திரம் தெரியும், ஒடுக்கல் அடையக்குள்ள என்ன நடக்கும்னு தெரியும். இப்போ ஓஏற்றும் அதே மாதிரி ஆல்கஹாலும் இருக்குது, ஓஏற்றும் ஆல்கஹாலும் இருக்குது. பிறகு பாருங்க, சேர்வை ஏ ஆனது என்ன சொல்றானண்டா, இந்த சூத்திரத்துக்குள்ள இந்த சூத்திரத்துல இவருக்குள்ள N A O H போட்டோம்டா, கவனமா கேட்கணும். N A O H போட்டு நீர் பகுப்படைய விடக்குள்ள எத்தனை கிராம் குறைஞ்சிச்சு? டே மகன் இங்க பாருங்க, சி டபுள் பொண்டோ இங்க பாரு, நான் நல்ல விஷயத்தை சொல்ல கேள். C double bond C double bond இப்படி இருக்குது, C H two C H three இருக்குது. இவரை நான் இப்படித்தான் இருக்குது சேர்வே. இவருக்கு நான் நீர் பகுப்படைய செய்தனண்டா, நீர் பகுப்படைய செய்தனண்டா என்ன வரும் தெரியுமா? என்ன வரும்? நீர் பகுப்படை செய்து இப்படி மாறிடும், சி டபுள் பொண்டோ ஓஹெச்சா மாறிடும். அப்ப எவ்வளவு கிராம் குறையுது பாருங்க, இவ்வளவு எத்தனை கிராம் இருக்குது? ரெண்டு கார்பன் இருபத்தி நாலும் எத்தனை இரு இது இருபத்தி நாலு தானடா, ரெண்டு கார்பன் ஹைட்ரஜன் அஞ்சு இருபத்தி ஒன்பது இருபத்தொன்பது கிராம் போகுது. இவர்த்த ஒரு கிராம் இருக்குது. அப்ப எத்தனை கிராம் போகுது பாருங்க, சரியா சரியா கவன், எத்தனை கிராம் போகுது? இருபத்தொன்பது போகுது. ஹைட்ரஜன் இருக்குல்ல இதுல. அப்ப பாருங்களேன், இதுல இருந்து கழிக்கிறேன், எப்படி கழிக்கிறதுமா? C O O C H two C H த்ரீல இருந்து சிஓஓஹெச் தான் கழிக்கிறேன். இப்படிதான் கழிச்சுடுறேன். இப்படி கழித்தான் பார்க்கணும். இப்படி கழிச்சா இவரும் பெய்த்திருவார், இவரும் போனாரண்டா இதுல களி வர்றது இருபத்தி எட்டு கிராம் தான் இருக்க போகுது. குறையிற இருபத்தெட்டு கிராம். இங்க பாருங்க பார்ப்போம், C double bond O C H three இப்படி இருக்கிறவரை நீர் பகுப்படைய செய்தமண்டா என்ன வரும்? உடைஞ்சி ஓஎச்ச மாறும். அப்ப இவிடத்த இருக்கிறதுல இருந்து ஒரு ஹைதரசன் போனா என்னத்தை கழிக்கணும்? சிஓஓ சிஹெச் த்ரீல சிஓஓஹெச் கழிச்சு விட்டா என்ன வரும்? சிஹெச் டூ. எத்தனை கிராம் குறையுது? பதினாலு கிராம் குறையுதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அந்த ஓஎச்சில் இருக்கிற ஆர் தொகுதியை கண்டுபிடிச்சிட்டேன் மகன். இது முக்கியமான இடம்டா தம்பி. இப்போ நாங்கள் தேவை என்னன்னு சொன்னா அந்த கேள்வி ஷோர்ட்டாக முடிக்கணும். நான் சொல்ல விளங்குதோ? ரைட். அப்போ இருக்கிற ஓஹெச் கூட்டம் பதினாலு கிராம் இருக்கணும். அப்போ ஓஹெச் இப்படித்தான் இருக்க போகுதோ. அவன் சொல்றான் ஏ ஆனது கிளைகளே இல்லாத சேதன சேர்வையா இருக்கு. அப்ப கிளை இல்லாட்டி எப்படி இருக்கணும்? ஏங்கிறது எப்படி இருக்கணுமா? ஏங்கிறது நேரா இருக்கணும். ரைட். ஏங்கிற நேர் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அப்ப டபுள் பொண்டோ எனக்கு தெரியணும். அந்த ஏங்கிறதுல தொங்கல் என்ன இருக்கணும்டா? சிஎஸ் த்ரீ இருக்கணும். ரைட். திரும்ப சொல்லான் ஒரு அல்கஹோல் இருக்கணும், அது ஒளியலாக இருக்கக்கூடாது. இவடுத்த ஓஹெச் வந்தா ஒளியல் வரும், இவடுத்த வந்தா ஒளியியல். அப்ப ஓஹெச் வரணுமெண்டா அந்த ஓஹெச் தொங்கல்ல வந்தா தான் ஒளியியல். ஓஹெச் இவடுத்த வந்தா தான் இவடுத்தருக்கு ரெண்டு ஹைதரசனும் இருக்கும். இங்க ரெண்டு ஹைதரசன் ரெண்டு ஹைதரசன் ரெண்டு ஹைதரசன் வந்து இது ஏங்கிறது ஒளியியல் இல்லை. மகன் நான் சொன்ன விளங்குதான். இந்த சிஎஸ் த்ரீ எப்படி வந்ததுன்னு விளங்கிட்டா? பதினாலு கிராம் குறையிறத்தால. ஓஹெச் எப்படி வந்தது? நூத்தி ஐம்பது நூத்தி முப்பத்தி ரெண்டு நூத்தி ஐம்பது தசம் அஞ்சு வந்ததால. ஏன் ஓஹெச் தொங்கல்ல வருகுது? ஒளியில வரக்கூடாது. ஏன் நேரா இருக்கிற அந்த கிளைகளே இல்லாத சேர்வை. திரும்ப சொல்லாங்களாம் பாருங்க, ஏ கிளைகளை கொண்டிருக்க கூடாது. திரும்ப சொல்லாங்களாம் சி எப்படி வரும் மகன்? சி ஏக்கு என்னத்தை சேர்த்தமண்டா சி வரும். கேள்வி இல்லையோ? ஏங்கிறதுக்கு நாங்க என்ன சேர்த்தமண்டா? நீர்ப்பகுப்படைய செய்தமண்டால் சி வரும்ல. சி எப்படி வரும்? நீர்ப்பகுப்படைய செய்தமண்டா கார நீர்ப்பகுப்படைய செய்தால் carbon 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 carbon. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு டபுள் பொண்டோ. இங்க என்ன வரும் சொல்லுங்க பார்ப்போம். ஓசிஎஸ் த்ரீ இருந்த இடத்துல ஓஹெச் வரும். இந்த ஓஹெச்சுக்கு எந்த விதமான மாற்றமும் அல்கஹோலை என்ஏஓஹெச் தாக்காதுடா தம்பி, அல்கஹோலை என்ஏஓஹெச் தாக்காது தம்பி. ரைட். அப்ப ஏஎம்சியை உடைச்சு விட்டோமா? டன். திரும்ப சொல்லாங்களாம் ஏ கமா சிக்கு தாழ்த்தலடைய செய்தமண்டா, ஏஎம்சியை தாழ்த்தலடைய செய்தமண்டா என்ன வருமாம்? ஏயும் சியும் தாழ்த்தலடைய செய்தமண்டால் ஒரே விளைவு டி. இந்த ரெண்டு பேரையும் தாழ்த்தல் அடைய செய்வாப்பம். ஓ ஏற்றுக்களை தாழ்த்தல் அடைய செய்தமண்டால் இந்த ஓ ஏற்ற உடைஞ்சு சி காபனை பாருங்க, சரியா காபனை பாருங்க, தாழ்த்தல் அடைய செய்தமண்டால் இந்த அல்கஹோல் அப்படியே இருக்கும். சரியா?
அப்படியே இருக்கும். சரிதானே? ரெண்டு நாலு அஞ்சு. இந்த ஓஏ என்னையா ஓஏ என்னையா தாழ்த்தப்படுமெண்டா ஓய்க் என்னையா தாழ்த்த என்னையா தாழ்த்தப்படும்? முதல் ஆல்கஹோலா தாழ்த்தப்படும். முதல் ஆல்கஹோலா தாழ்த்தப்படும். முதல் ஆல்கஹோலா தாழ்த்தப்பட்டு டி என்ற விளைவை தருகுது. என்ன விளைவை தருகுது? டி என்ற விளைவை தருகுது. அப்ப டி என்ற விளைவை தருகுது. பிறகு சொல்றதாராங்க என்னன்னு சொன்னால் பி என்கிற என்ன? பி இந்த சூத்திரம் உடையவருக்கு, இந்த இருக்கிறவருக்கு, இந்த இருக்கிறவருக்கு பிசிஎல் த்ரீய போட்டோம்டா என்ன வருமா? பி. அப்ப பி எப்படி வரும்? இந்த ஓஹெச் எல்லாம் அகற்றப்பட்டு என்னடா வரப்போ பி ஓஹெச் எல்லாம் அகற்றப்பட்டு அந்த இடத்துல குளோரின் வரணும். அப்ப அஞ்சு கார்பன் இருக்கணுமா, ஆறு கார்பன் இருக்கணுமா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. டபுள் பொண்டு ஓஹெச்ல எந்த விதமான மாற்றமும் நடக்காம இந்த இடத்துல இருக்கிற ஓஹெச் குளோரினா மாறி ஒளியியல் திறன் அற்ற சமச்சீரான இப்படியான ஒரு இப்படியான ஒரு பி வரும். அப்ப என்னது கண்டுபிடிச்சோம்? ஏ முடிஞ்சு, பி சி டி முடிஞ்சா? முடிஞ்சு. இப்ப என்ன சொல்றாங்கன்னு சொன்னா இந்த கேள்வியை பாருங்களா. இப்ப என்ன சொல்றாங்கன்னு சொன்னா ஏபிசிடி முடிஞ்சு, அதெல்லாம் முடிஞ்சு. டி ஆனதுக்கு நீர் அகற்றப்படக்கோல இ எனும் நிரம்பாத சேர்வை உருவாகுது. அப்ப நீர் அகற்றக்கோல நீர் அகற்றும் போது இவருக்கு நீர் அகற்றுவோம். என்ன செய்ய போறோம்? நீர் அகற்றி விட்டோம்டா இந்த ஓஹெச்சும் இங்க சிவத்த கலர் மார்க்கர் ரைட், இந்த ஓஹெச்சும் இந்த ஓஹெச்சும் அகற்றப்பட்டு நீர் அகற்றப்பட்டு ஒரு ஆல்கஹால் வரும். அப்ப இந்த ஹைட்ரஜன் அகற்றப்பட்டால் C H two double one C H இவர் போகும். சிஹெச் டூ இவடுத்த வாரது C H double one C H two இந்த விளைவு இ என்று சொல்லுவோம். ஓம் தானே? ரைட். பிறகு சொல்றாங்களாம் சேர்வை எஃப், நல்லா கேளு, சேர்வை எஃப் ஆனது ஏயின் கிளைகளற்ற கட்டமைப்பு சமபகுதியம். ஏயிலிருந்து எஃப் வரணும். எஃப் ஏயிலிருந்து எஃப் வரைய போறோம். எதிலிருந்து? ஏ மாதிரி ஒரு கிளை இல்லாத ஒரு ஆளா இருக்கணும். திரும்ப சொல்றாங்களாம், நல்லா கேட்கணுமே. திரும்ப சொல்றாங்களாம் எஃப் ஆனது மிகையான பிசிஎல் த்ரீ. அடே மகன் பாரு, ஏட சூத்திரம் என்ன? ஏ என்ன? ஏ என்ன? ஏங்கிறது நூத்தி முப்பத்தி ரெண்டு. எஃப்ங்கிற என்ன? ஏ இருக்கு. அவன் சொல்லான் பாருங்கள், ஆக சொல்லலாம் பாருங்க. ஏ அப்ப எஃப் ஆனது மிகையான பிசிஎல் ஃபைவ் உடன் தாக்கமுற்று நூத்தி எண்பத்தி ஏழு தசம் அஞ்சு கிராம் உடைய ஒரு ஜியை தருகுது. அப்ப என்ன செய்யறானுண்டா எஃப் உட மூலத்திணிவு எத்தனை? எஃப் உட மூலத்திணிவும் அதே அதே சூத்திரத்துல சமபாதியம். அவர் திணிவு என்ன? நூத்தி முப்பத்தி ரெண்டுக்கு என்ன சேர்க்கமாம்? பிசிஎல் என்ன சேர்க்கம்? பிசிஎல் அஞ்சு சேர்க்கம். பிசிஎல் ஃபைவை சேர்த்தமண்டா நூத்தி முப்பத்தி ரெண்டு. சூத்திரம் சி ஆறு ஹெச் பன்னெண்டா? ஹெச் பன்னெண்டு தானே.
ஹெச் பன்னெண்டு ஓ த்ரீ, ஹெச் பன்னெண்டு ஓ த்ரீக்கு இவரை சேர்த்தமண்டா எஃப் ஜி என்ற விளை வருகுது. இந்த ஜீர மூலத்திணிவு எத்தனை? நூத்தி எண்பத்தி ஏழு தசம் அஞ்சு. அப்ப நான் சொல்லி தந்திருக்கிறேன். இப்ப என்ன காணலாம்? ஓஹெச் மைனஸ் எண்ணிக்கை காணணும்டா நூத்தி எண்பத்தி ஏழு தசம் அஞ்சு த சய நூத்தி முப்பத்தி ரெண்டின் கீழ் எத்தனை மனே பதினெட்டு தசம் அஞ்சு. அதிகரிக்கிற திணிவு பதினெட்டு தசம் அஞ்சு. கழிச்சு விட்டா என்று அவனுக்கு வரப்போதோ முப்பத்தி ரெண்டு எண்பத்தி ஏழு. அப்ப என்ன வரப்போகுது? ஐம்பத்தி அஞ்சு தசம் அஞ்சு. அதன் கீழ் பதினெட்டு தசம் அஞ்சு. அது சமன் மூணு ஓஹெச் இருக்கணும். எத்தனை ஓஹெச் இருக்கணும்? எஃப்ல மூணு ஓஹெச் இருக்கணும், ஜியில மூணு குளோரின் இருக்கணும். அப்ப அவன் சொல்லானா பாருங்களா, ஜி எஃப் கமா ஜி கேத்திர கணித சமபகுதியத்தை காட்டுவதுடன் கேத்திர கணித சமபகுதியத்தை காட்டுவதுடன் ஒளியியல் மையத்தை ஒரே ஒரு ஒளியியல் ஒரே ஒரு ஒளியியல் மையத்தை கொண்ட உறுதியான சேர்வையாகும். எஃப் வரைய போறோம் பாருங்களா. மூணு அல்கஹோலை போட்டு டபுள் பொண்ட் இருக்கிற மாதிரி வரைய போறோம். கேத்திர கணிதம் இருக்கணும். அப்ப எஃப்ங்கிறது என்ன செய்யணும்டா, முதலாவது விஷயம் கேளுங்களா. எஃப்ங்கிறது ஆறு கார்பன் இருக்கணும். இங்க பாரு, ஆறு கார்பனை வரைஞ்சனா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு வரைஞ்சனா ஓ. எத்தனை ஒளியியல் இருக்கணும்? ஒன்று. கேத்திர கணிதம் இருக்கணும். கேத்திர கணிதம் டபுள் பொண்ட் தொங்கல்ல வரக்கூடாது. கேத்திர கணிதம் சிஸ் டிரான்ஸ் டபுள் பொண்ட் வரக்கூடாது. டபுள் பொண்ட் வரணும். அப்ப டபுள் பொண்டை நான் ஒரு ரெண்டு பிளை விடுவான், ரெண்டு பிளை விடுவான் கேளா. ஒரே ஒரு ஒளியியல் மையம் இருக்கணும். நான் டபுள் பொண்டை டபுள் பொண்டை நான் உறுதியாகவும் இருக்கணும். கவனமா கேட்டுக்கொள்ளுங்க. டபுள் பொண்டும் இருக்கணும், உறுதியாகவும் இருக்கணும். அப்ப நான் சொல்றேன், ஆக முக்கியமான வசனத்தை சொல்ல போறேன் கேள். டபுள் பொண்டை இங்க வரைஞ்சனுண்டா, இவர்த்த டபுள் பொண்டை போட்டனுண்டா உறுதியா இருக்கணும்னா வைனைல் அல்கோஹால் இருக்கப்பட. டபுள் பொண்டோட ஓஹெச் வந்தா டபுள் பொண்ட் இருக்கிற இடத்துல ஓஹெச் கட்டும். நல்ல கேள்வி ஒன்று இது. டபுள் பொண்ட் இருக்கிற இடத்துல ஓஹெச் வந்தா அது உறுதி இல்லை. ஏன்? அந்த ஓஹெச் அகற்றி விட இயலாது, பரிவுக்குட்படும், அகற்ற இயலாது. அப்ப ஒரு முடிவெடுக்க அந்த மூணு ஓஹெச்சும் இவர் தெரிக்கணும்னா டபுள் பொண்ட்ல படக்கூடாது. அப்ப ஒரு ஓஹெச் இவடுத்து வரைஞ்சவன்டா, மற்ற ஓஹெச் இங்க வரைஞ்சவன்டா, மற்ற ஓஹெச் இங்க வரைஞ்சவன்டா. கவனமா பாருங்களேன், இன்ன வாரது ஒரு ஒளியியல். அப்ப அவன் சொல்லானா, என் ஐடியாவை பாருங்க. ஒரே ஒரு ஒளியியல் மையத்தை கொண்ட ஒரே ஒரு ஒளியியல் மையத்தை கொண்ட ஒரு சேர்வையாக இருக்குது.
இப்படி ஒரு ஐடியா வரைஞ்சிட்டு போக்கோல. அப்ப நாங்க இதெல்லாம் வரைஞ்சி போறோமே, எஃப் இப்படி வரைகிறோம். இன்னொரு பிள்ளை என்ன செய்யுதுண்டா, இதே மாதிரி இதே மாதிரி கார்பன் அணுக்களை வரைஞ்சி ஆறு கார்பனை வரைஞ்சி அந்த பிள்ளைக்கு விளங்கு டபுள் பொண்டை தொங்கல சென்டரா போடுது, நடுவுல போட்டு ஓஹெச் ஒரு ஓஹெச் இங்க வருகுதாம், ஒரு ஓஹெச் இங்கே, மற்ற ஓஹெச் இந்த இடத்துல, மற்ற ஓஹெச் இந்த இடத்துல போடக்கூட அந்த பிள்ளைக்கு விளங்கணும். இது பிள்ளை. ஏனண்டா இப்படி வரைஞ்சா இது ஒளியியல் ஒன்று, இவருக்கு ரெண்டு வந்துடும். அப்ப அந்த ஓஹெச் தொங்கல்ல வரப்போகுது, முனையில வரப்போகுது. ரைட், ஒரு ஆள் இப்படி வரைகிறார், C H two C H two H H C H C H two இங்க வந்துட்டார். இப்ப ரெண்டு விட வரைய போகுது. கொஞ்சம் கவனமா, கொஞ்சம் கவனம், நிதானமா பாரு. கடைசி விட இவன் சொல்லானா ஜி எப்படி வரும், ஜி எப்படி வரும்னா இது எஃப் ஜி ஓஹெச் எடுத்து போடும். வார விடைக்கு நாங்க என்ன செய்யறோம்டா அல்கஹோல் கேஓஹெச் சேர்க்கக்கூட. மகன் கவனமா கவனமா கேளு. இவருக்கு அல்கஹோல், அப்ப இவர் எஃப் இங்க பாருங்க, ஆப்ஷன் ஒன் எஃப் இப்படி வரலாம், இல்லாட்டி இப்படி வரலாம். எஃப்க்கு நாங்க ஜி, ஜி எப்படி வரப்போதோ அதே அஞ்சு ஆறு கார்பன், ரைட், ஆறு கார்பன். இவிடுத்த chlorine H two, chlorine H, இவிடுத்த H two, இவிடுத்த double bond H H two H two OH. அவன் சொல்லானா இவிடுத்து என்ன சொல்லானா பாருங்க மகன், கவனம் கவனம் கவனமா பாரு, கவனமா பாரு. இவன் சொல்றானா இவருக்கு அல்கஹோல் கேஓஹெச் சேர்த்தவன்டா இந்த ஜி என்ற விளைவுக்கு அல்கஹோல் கேஓஹெச் சேர்த்தவன்டா ஹெச்எக்ஸ் ஆல்கஹால் கேஓஹெச் நாங்க சேர்த்தவன்டா வார விளைவு அண்ணா விளங்குதுமா. வார விளைவோட பேர் என்ன? ஹெச். ஹெச் அந்த ஹெச் என்று சொல்றது யாரோட தாக்கம் அடையணுமாம்? தொழன் இல்ல, தொழனின் சோதனை பொருளோட தாக்கம் அடையணுமெண்டா தொழனின் சோதனை பொருளோட வெள்ள வீழ்படிவை தரணுமென்று சொன்னா வெள்ள வீழ்படிவை தரணும்னா எச்ங்கிறது ஒரு அல்கைனா இருக்கணும், ஒரு அமில ஹைதரசனுடைய அல்கைனா இருக்கணும். அப்ப நான் அந்த ஓஹெச் கவனமா கேட்டு கவனமா கேளுங்க. இதுல இருந்து வாரது இதுக்கு நாங்க இவர் இவர் வராது. ஏனெண்டா அல்கைன் வரணுமெண்டா பக்கத்து பக்கத்துல தான் குளோரின். அடே ஒரே வசனம் தாண்டா தம்பி. இப்படி இருந்தா தான் இந்த ஹைதரசனும் இந்த ஹைதரசனும் அகற்றப்பட்டு வார விளைவுகள் என்ன வருமாம்? C H triple one C.
என்ன வரப்போகுதாம்? சிஹெச் டபுள் ஒன் சிஹெச், திரும்ப C H two C H double one C H two. கவனமா பாருங்க பாப்போம். அந்த ஐடியா உங்களுக்கு விளங்கிட்டா என்னண்டு? இங்க வார எச்சிர கட்டமைப்பு உங்களுக்கு விளங்கிட்டா C H two double one H. அப்ப எச்ங்கிறது கட்டாயமாக அமில ஹைதரசனை கொண்ட அல்கைன் இருக்கணும். அப்ப இவர் தான் ஆறு வரை போ ஜி, இவர் ஆர் எஃப். நல்ல விலங்கு, நல்ல விலங்கு, நல்ல விலங்கு. அவன் சொல்லான் இவர்த்த டபுள் போன் ஏன் வராது? ஏன் இந்த கேள்விக்கு முக்கால் மணித்தியாலத்துக்கு மேல் அரை மணித்துக்கு மேல் எடுத்துட்டு ஏன்னு சொன்னா இந்த டபுள் பொண்டோட வாரது வைனைல், வைனைல் பரிவுக்குட்படுறது மிக உறுதி. இதுல இருந்து ஓஎச்ச கலட்டி விட இயலாது. பென்சீன்ல இருக்கிற ஓஎச்ச கலட்டலாமா? பரிவுக்குட்படுமே, விட மாட்டாதே. டபுள் பொண்டோட வார ஓஎச்ச கலட்ட முடியாது. அப்ப அதனால என்ன அப்படியே இருக்குது. அப்ப உறுதியான வசனம் என்று தந்திருக்கிறான் பாத்தீங்களா? அப்ப இதுல இருந்து சொல்லாங்களாம் எஃப்ல இருக்கிற தொழிற்பாட்டு கூட்டம் என்னென்ன சொல்லு பார்ப்போம். எஃப்ல ஓஎச் என்ற ஹைட்ராக்சி கூட்டமும் டபுள் பாண்ட் இரட்டை பிணைப்பும் காணப்படும். சரி, விளங்கிட்டோம். எஃப்ல கட்டமைப்பு கவனம் கவனம், பக்கத்துல பக்கத்துல வரும். எஃப் கண்டுபிடிச்சதை வச்சுடா எச்ச வச்சு கண்டுபிடிச்சோம், ஜியை வச்சு கண்டுபிடிக்கல. எஃப் கண்டுபிடிச்சு எச்ச வச்சு. எச்சில இருந்த வசனம் என்ன? அமில ஹைதரசன் தொழந்த சோதனை பொருளோட N H three A G N O த்ரீயோட. ரைட். இந்த வார எச்சுக்கு நாங்க என்ன செய்யறோமா? H two P D. H two P D என்ன யாரு? ஐதரசன் ஏற்றும் கருவியை தூக்கி போட்டோம்டா. இவருக்கு ஐதரசன் ஏற்றும் கருவியை தூக்கி போட்டோம்டா எல்லா எல்லா ட்ரிபிள் ஒன் டபுள் ஒன், அதாவது பரிவுக்குட்படாத ஓரிடப்பாடு உடை ஓரிடப்பாடு உடைய எல்லா பைப்பிணைப்புகளும் அகற்றப்பட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஒரு நிரம்பிய ஐதரோ கார்பன் ஐ கிடைக்கும். அவ கேட்ட கேள்வி A B C D E F G H I E ஒரு நிரம்பாத தன்மை கொண்டிருக்கும். இ அதாவது இந்த இ என்று சொல்ல சேர்வில ஏற்கனவே நாங்க கண்டுபிடிச்சோம் தானே மகன். இங்கிறது இங்கிறது என்ன கட்டமைப்பு இருந்துச்சு எங்களுக்கு? இங்கிறது C H two double one C H C H two C H double one C H. இவர் ஒரு நிறம், இவர் ஒரு ஈங்கிறத எப்படி கண்டுபிடிக்க, எப்படி கன்ஃபார்ம் பண்ண இதை நிரம்பால் சேர்வேண்டு. அதுக்கு நீங்க சொல்ல வேண்டிய விடை என்னன்னு சொன்னால், இன்னறிக்கிற கார கேஎம்என்ஓ ஃபோவை சேர்த்தேலன்னு சொன்னா இவரை ஊதா கலர் இல்லாம போகும். பிஆர் டூ சிசிஎல் ஃபோவை சேர்த்தேலன்னு சொன்னா இவர மென் சிவப்பு நிறம் செங்கபில நிறம் இல்லாம போகும். அப்படி வசனம் சொல்லணும். விளங்குது நான் சொல்ல என்னண்டு, இவரை ஊதா நிறம் நீங்கி போகும், இவரை செங்கபில நிறம் இல்லாமல் போகும்னு சொல்லணும். இந்த கலர் சேஞ்ச் வந்தா இங்க நிரம்பாத அல்கீன் இருக்குன்னு அர்த்தம். இந்த கேள்வியை நல்லா பார்த்துட்டு போங்க. நான் இது வருமென்று நான் இது எதிர்பார்க்கக்குள்ள வரவே இது ஃபைனல்ல வார கேள்விடா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வந்த கேள்வி அட்வான்ஸ் கேள்வி.
ஸோ உங்களுக்கு ப்ராக்டிஸ் தேவைன்னு சொன்னால் இந்த வீடியோ பார்க்குறார்கள் கவனம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஸ்ட்ரக்சரை செய். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷம் வந்து மொரட்டுவ பேப்பர் தான் இது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வந்த எஃப்டபிள்யூசியில் வந்து டேர்ம் சிக்ஸை பார்த்துட்டு போ. அது மட்டும் இல்லை அது மட்டும் இல்லை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து நொதர்ன் ப்ரொவின்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டேர்ம் சிக்ஸில் வந்து நொதர்ன் ப்ரொவின்ஸில் ஃபைனல் பேப்பர் யாழ் மாகாணம் யாழ் மாவட்டம்ல அது நொதர்ன் ப்ரொவின்ஸ் பேப்பர் எல்லா ஃபைனல்லையும் வந்து இருக்குது. உங்களோட சிங்கள பேப்பர் உங்களோட எதிர்பார்க்கு எல்லாத்தையும் தள்ளி வச்சு போட்டோம், இது வரும் அது வரும் எல்லாத்தையும் தள்ளி வச்சு போட்டோம். இப்படி பெற்ற ரெண்டு போன வருஷம் வந்திருக்கு, அது தெரியுமா? ரைட், இந்த கேள்வி செஞ்சு பார்த்துட்டு போங்க. இந்த வீடியோ பார்க்குறார்கள் மற்றவங்க ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க, கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க, சரிதானே? ரைட்.